Hi friends, welcome to R two S kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி மே ஒன்றுங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக ஹாப்பியாக தான் போச்சு. லஞ்சு முடிச்சதும் எல்லாருமே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். நான் இன்றைக்கி ரைஸ் வந்து ரைஸ் குக்கரில் தான் வச்சுருந்தேன். அப்போ நல்லா கொதிக்கும் போதே எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது, தண்ணி ஏதாவது கீழே வடிஞ்சிருக்குன்னு. அதே மாதிரி நான் கொஞ்சம் ரெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா கொஞ்சமாக தண்ணி வெளியே வந்துருந்துச்சு. இப்போ அதை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதை உடனே க்ளீன் பண்ணியிருக்கணும். ஆனால் லஞ்சு முடித்த கையோடு எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த வேலையை பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போது டைம் கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டீன் ஆகுது. அதான் தான் கிச்சனுக்கு நான் வந்துட்டேன். இதில் வந்து தயிர் தான் கொஞ்சம் நான் வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன். நல்ல வேளை அதில் எதுவுமே கொட்டலை. நான் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அந்த மூடியை நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு சும்மா தான் இதை நான் வாஷ் பண்ணேன். சும்மா வாஷ் பண்ணாலே அது எல்லாமே போயிடும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி வாஷ் பண்ணால் அது போகலைங்க. நல்லா அதில் பிடிச்சிக்கிச்சு. அதனால் நல்லா தேய்ச்சி கழுவி தான் அதை க்ளீன் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஈவினிங் எதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலான் தான் நான் முடிவு எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த க்ளீனிங் வேலையை நம்ம முடிச்சிருவோம். இந்த மாதிரி கிச்சனில் ஏதாவது இருக்கும்போது அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகவே முடியாது. ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணால் தான் எனக்கு நிம்மதியாக திருப்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு க்ளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். டீ கடையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ ரொம்ப புசு புசுன்னு சாஃப்டாக ரொம்ப பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சூப்பரான ஒரு அப்பம் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு நம்ம மைதா மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக தான் நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்றணும். அதனால் வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது இதை நம்ம செஞ்சோன்னா உடனே சூடாக இருக்கும், தீந்துடும். இந்த ரைஸ் குக்கர் வந்து ரொம்பவே பழைய ரைஸ் குக்கர் தான். இது வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. ஆனால் இன்னும் எனக்கு யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனாலேயே நான் இதை போட்டுட்டு வேறு ஒன்று புதுசாக வாங்கலை. ஏன்னா யூஸ் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம எதுக்கு புதுசாக காசு கொடுத்து வேறு வாங்கணும், அதுக்கு அவசியம் இல்லை இல்லையா? இப்போது நிறைய நிறைய டிசைனில் நமக்கு ரைஸ் குக்கர் வந்தாலும் பழசை வந்து தூர போட மனசே வராது. அதனால தான் நான் இப்போவும் இதை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் டெய்லியும் ரைஸ் குக்கரில் ரைஸ் வைக்க மாட்டேன். எப்போயாவது தான். நான் இப்போ நைட்டும் சேர்த்து சாதம் வைக்கிறது மாதிரி பிளான் பண்ணேன்னா ரைஸ் குக்கரில் வச்சு விட்டுருவேன். மோஸ்ட் ஆஃப் டைம் நம்ம சாதத்தை வடித்து தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். இந்த டீ கடை அப்பம் செய்கிறதுக்கு கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு எடுத்திருப்பேன். அளவுலாம் எதுவுமே நான் அளக்க மாட்டேங்க. ஓரளவுக்கு கண்ணளவில் பார்த்து செய்கிறது தான். உங்களுக்கு அளவாக சொல்லணும்னா ஒரு மூணு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி தோலெல்லாம் கருத்து போகும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா பழுக்கணும். அதுக்குன்னு அது அழுவி போயிடக்கூடாது. அதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எதுவுமே ஆகலை, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்ல பழுத்த பழமாக ஒரு அஞ்சு பழம் இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த டீ கடை அப்பத்துக்கு நம்ம வந்து சர்க்கரை தாங்க சேர்க்கணும். ஒரு கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க.
ஏற்கனவே வந்து நமக்கு பழத்தில் இனிப்பு இருக்கும். இந்த சர்க்கரையும் நம்ம சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் வந்து குட்டி கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெரிய கப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்தாலே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோடாப்பு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நான் சேர்த்தேன்னு. அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா முதல்ல பழத்தையும் இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் நீங்கள் கலந்துக்கணும். நிறைய ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க. இந்த பழத்தோட இனிப்பை பொறுத்து தான் நம்ம இதில் சர்க்கரை சேர்க்கணும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த பழத்தை எல்லாத்தையும் கையாலேயே நல்லா மசிச்சு அதோட சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சோடா உப்பு இதெல்லாமே ரொம்ப அதிகப்படியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஊற விட்டுற வேண்டியதான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக நம்ம ஊறணும். இல்லைனா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. நல்லா இது சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி சுடுறதுங்கிறத பார்க்கலாம். எல்லோரும் தூங்கிட்டு இருக்கனால இப்போ இந்த கேப்பில் நான் சும்மா இல்லாமல் இதில் இருக்கிற எல்லாத்தையுமே தான் நான் க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். ஏன்னா இந்த டைமை நம்ம யூஸ் பண்ணால் தான் உண்டு. பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா நம்மளால் பொறுமையாக இருந்து க்ளீன் பண்ண முடியாது. அடிக்கிற வெயிலுக்கு ஃபேன் இருந்தாலும் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா பேப்பரெல்லாம் அடுக்கி வைக்கும் போது பறந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, ஃபேனை ஆஃப் பண்ணி தான் ஆகணும். ஃபேன் போட்டுட்டு இருந்தோன்னா இந்த மாதிரி பறந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு நான் வேலையை முடிச்சிட்டேன். பேப்பர் எல்லாமே செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். தேவையில்லாத புக்ஸு எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். எதெல்லாம் தேவையோ அதெல்லாமும் தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே கபோர்டில் நான் அடுக்க வேண்டியது தான். நான் இதில் மேலே இருக்கிற கபோர்டை மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணேன். ஏன்னா டைம் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டோன்னா நமக்கு ரொம்ப நேரம் இழுத்துகிட்டே போயிடும். அப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லோரும் எழுந்திக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கை நம்ம செஞ்சோன்னா நமக்கும் அலுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது நான் ஃபேனை போட்டுட்டு தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைனா ரொம்ப வேர்க்குது. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்மளால் இருந்து வேலை செய்யவே முடியாது. இப்போ மேலே இருக்க எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பாச்சா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரசக்கற்பூரம்னு சொல்லுவாங்க, இதை தான் நான் போட்டு விடுறேன். பேப்பரில் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கரப்பாம்பூச்சி ஈஸியாக அதில் வந்துடும். இது வரைக்கும் எனக்கு அந்தளவுக்கு கரப்பாம்பூச்சி வந்ததில்லை. நான் நல்லா தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இருந்தாலும் நம்ம ஒரு முறை எடுத்து க்ளீன் பண்ணும்போது அதை போட்டு விட்டுட்டோன்னா கொஞ்சம் நமக்கு சேஃபாக இருக்கும். இப்போ தேவையான புக்ஸ்லாம் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். தேவையில்லாத எல்லாத்தையுமே நான் எடுத்து ஓரங்கட்டி வச்சாச்சு. கொஞ்சம் நியூஸ் பேப்பரை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக நமக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ க்ளோஸ் பண்ணிட போகிறேன். இப்போ மேலே இருக்கிற எல்லா பேப்பரையும் எடுத்து வச்சாச்சு. பேப்பர்காரங்க வந்தாங்கன்னா போடுறதுக்காக தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லா இடத்தையும் பெருக்கிட்டேன்னா அவ்வளோதாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப நீட்டாயிரும். இப்போ ஃபுல்லாக பெருக்கிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இல்லாட்டா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும்.
உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்பவே போர் அடிச்சிரும். அதனால் ஃபுல்லாக பெருக்கிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக எல்லாமே பெருக்கி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு குப்பைகள் இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். சூப்பராக இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்படி சின்ன சின்ன வேலையை நம்ம பண்ணும்போது நமக்கும் அலுப்பு தெரியாது. டைமும் கரெக்டாக அஞ்சு மணி ஆயாச்சு. ஒவ்வொருத்தராக எழுந்திக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லைனா கூட இதை சுட்டு முடித்தோன்னே நான் எழுப்பிடுவேன். சில நேரம் இந்த மணத்துலேயே என்னோடய பசங்க எல்லாமே எழுந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா ஊறுனா தான் இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை எண்ணெயில் நம்ம எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அடுப்பை நம்ம சிம்மில் வச்சிடணும். ரொம்ப சூடாகவும் எண்ணெய் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்குங்க. அந்த தண்ணியில் கையை தொட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை எடுத்து எடுத்து போடுங்க. இல்லாட்டா கையில் உங்களுக்கு ஒட்டும். சர்க்கரை உங்களுக்கு போட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து டீ கடையில் இருக்கிற அப்பம் மாதிரி நான் டேஸ்ட்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அங்கெல்லாம் நாட்டு சர்க்கரை போடுறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கோம். அந்த சர்க்கரையோட டேஸ்ட் தான் உங்களுக்கு வரும். அதனால தான் நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு கீழே எல்லாமே வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த ப்ரௌன் கலர் சைட்லலாம் வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராகவே உங்களுக்கு திருப்பி போட வரும். அழகாக இதை ஒரு முறை திருப்பி போட்டுட்டு அடுப்பை இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் சூடான உடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாக கருகின மாதிரி ஆயிரும், உள்ளே வந்து வெந்திருக்காது அந்த அளவுக்கு. இது வந்து நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அவுட்டர் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் வந்துடும். அதே நேரத்தில் உள்ளேயும் சூப்பராக உங்களுக்கு வெந்திருக்கும். பாருங்கள், பார்த்தாலே நல்லாயிருக்கும். இது நீங்கள் வேக வேக ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் அழகாக எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்காதுங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவதையும் நான் அதே மாதிரி போடுறேன். உங்கள் கையில் ஒட்டுறது மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை வந்து நீங்கள் தொட்டுட்டு பண்ணுங்கள். அடுப்பை நான் இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கிட்டேன். நீங்கள் மறந்துட்டா கூட கரெக்டாக பார்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ கூட நான் போடும்போது மறந்துட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் இப்போ நான் அப்பத்தை திருப்பி போட ஆரம்பித்தேன். நீங்கள் ஜாஸ்தியாக தீயை வச்சிங்கன்னா அது டக்குன்னு கரிஞ்சு போயிடும். ஏன்னா சுகர்லாம் போட்டிருக்கிறதுனால எண்ணெயில் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். இப்போ ரொம்ப சூடாக தான் இருக்குது. நான் ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், பஞ்சு போல் உங்களுக்கு இருக்கும். இதில் சோடாப்பும் நம்ம நிறைய போடவே தேவையில்ல. ஏன்னா பழம் போட்டிருக்கிறதுனால அந்த சாஃப்ட்னஸ் சூப்பராக உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த செட்டும் நான் போட்டு திருப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டீக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு. இது நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒன்று கூட அந்த கடாயில் ஒட்டவே இல்லை. நிறைய பேர் கேட்குற டவுட்டு இதுதான். எண்ணெயில் நாங்கள் இந்த மாதிரி அப்பத்தை டைரெக்டாக போடும்போது கடாயில் ஒட்டிக்குதுங்கிறது மாதிரி தான் கேட்டிருக்காங்க என்கிட்ட. இல்லை, இந்த மாதிரி ஒட்டவே ஒட்டாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் ரெண்டு செட்டு போட்டு எடுத்துட்டேன்.
கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நிறைய பேர் கரண்டியில் இதை கொஞ்சம் இன்னும் தோசை மாவு பதத்தில் கலக்கி கரண்டியில் ஊற்றி அந்த கரண்டியை கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை அப்பத்தை போட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் செஞ்சாலே போதும், சூப்பரான சாஃப்டான அப்பம் ரெடி ஆகிடும். இந்த அப்ப ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். இந்த டே ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி வர விளாகில் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் நான் ஷேர் பண்ணுறேன். டே டு லைஃப்பில் நான் என்னெல்லாம் பண்ணுறேன், எப்படியெல்லாம் டைம் மேனேஜ் பண்ணுறேங்கிறதையும் அடுத்தடுத்த விளாகில் நம்ம பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.